Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
ஏன் எடப்பாடி கொடநாடு என்கின்ற வார்த்தையை உச்சரிப்பதற்கு ஏன் பயப்படுகிறார்? இதுவரை எடப்பாடிக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் கொடுக்கப்பட்ட துன்பம் ஒன்று சொல்லுங்க சார். சட்டமன்றத்திற்கு உள்ளேயே எடப்பாடியினுடைய முகவரான கே பி முனுசாமி சொல்றார், ஒன்று நீங்க ஆட்சி செய்யணும், நீங்க எங்களை திட்டுங்க, நாங்கள் உங்களை திட்டுறோம், நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இருந்துப்போம். மைண்ட் வாய்ஸ் நினைச்சுக்கிட்டு சட்டமன்றத்துக்குள்ளே பேசுறாரு. தொடர்ந்து அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பை எடப்பாடி தான் கொடுக்கிறார். இன்றைக்கு பேசுகிற போது சொல்றார், மகனை முதலமைச்சராக்கி விட்டார்கள் Stalin. நீ Stalin ஐ முதலமைச்சர், ஆமா Stalin ஐ முதலமைச்சராக்கினது நீ தானே.
மன்னராட்சிலாம் சொல்றாரு. ம்.
ஏஐ தொழில்நுட்பத்தில் MGR பேசுறாராம் இவரை பார்த்து, Edappadi Palanisamy தம்பி உழைத்து முன்னுக்கு வந்தவர், இவர் எப்படி உழைச்சு முன்னுக்கு வந்தார்னு தெரியாரா? உண்மையாவே ஏஐ தொழில்நுட்பத்தில் MGR பேசியிருந்தா எப்படி பேசியிருப்பாரு? ஏண்டா படுபாவி, பத்து தேர்தலில் தொடர்ந்து தோக்க வச்சுட்டேடா பாவி என்று MGR உண்மையாக பேசியிருந்தால் அப்படித்தானே பேசியிருப்பார். பச்சிலையாம் இரட்டைகளை சின்னம் வெற்றிக்கை இலக்கணம் வகுத்த சின்னம், அப்படிப்பட்ட ஒரு சின்னம் கட்டுத்தொகை இழந்தது, மூன்றாம் இடத்திற்கு போனது என்கிற அவமானங்கள் எடப்பாடியால் உருவாகிற போது மீட்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. மீட்போம் என்பதில் உறுதியாக இருக்கிறோம்.
சமீப காலமாக உங்க மேல ஒரு விமர்சனம், Marudhu Azhaguraj வந்து சமீப காலத்தில் வந்து Annamalai யும் விஜயும் அதிகமாக புகழ்றாரோ அப்படின்ற ஒரு கேள்வி.
இரநூறு கோடி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நடிகராக இருந்துட்டு ஒரு ஒரு டாப் ஸ்டார், நான் மக்களுக்கு எனக்கு பெரிய உச்சத்தை கொடுத்திருக்கிறார்கள் மக்கள், அவர்களுக்கு நான் தொண்டு செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லி வெளிப்படையாக கொள்கைகளை பிரகடனம் செய்து ஒரு மாபெரும் இளைஞர் படையோடு களத்திற்கு வருகிறார். அதுபோல திரு Annamalai அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு கூட ஒன்றும் வேணாம் சார். Annamalai வருகிறார், Annamalai இல்லாத ஒரு மூன்று மூன்று மாதங்கள் உங்கள் ஒரு பத்திரிகையாளர் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு ஊரடங்கு போல இருந்ததா இல்லையா? அதுக்காக அந்த கட்சிக்கு போகிறேன் நான், என்னை பொறுத்தவரை அப்படி போகணும்னு சொன்னால் வெளிப்படையாக எனக்கு பிடித்திருக்கிறது போவேன்னு சொல்லிட்டு போவேன். இதில் என்ன இருக்குது?
சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக சின்னம் தொடர்பான வழக்கு சூடு பிடிச்சிருக்கு. தேர்தல் ஆணையத்தில் வந்து ரெண்டு பேரையும் ஆஜராக சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் வந்து கொடநாடு கொலை வழக்கில் வந்து Sasikala எடப்பாடி விசாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதை நோக்கி நகர்த்துதுன்னு நினைக்கிறீங்க, நகருதுன்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடிக்கு இதுவரை சாதகமாக இருந்த காற்று இப்பொழுது தர்மத்தின் பக்கம், நான் பாதகமாக வீசும்னு சொல்லேன், தர்மத்தின் பக்கம் திரும்ப ஆரம்பித்து விட்டதாக நான் கருதுகிறேன். தண்ணீரில் மிதந்து வரக்கூடிய எறும்பை மீன் தின்னும், தண்ணீர் வற்றி போனால் மீனை எறும்பு தின்னும். காலம் எல்லோருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கும். தர்மமே இல்லாமல் ஒருவருடைய தயவிலே ஆட்சி நடத்திவிட்டு, ஒருவருடைய ஒத்துழைப்போடு ஆட்சி நடத்திவிட்டு, ஒருவர் கொடுத்த ஆட்சி நடத்திவிட்டு, அந்த மூவருக்கும் துரோகத்தை செய்துவிட்டு நான் புத்திசாலி என்று நினைக்கக்கூடிய எடப்பாடிக்கே இவ்வளவு தூரம் காலம் கை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், தர்மம் நிலைநாட்டப்படும் என்று நம்பிக்கொண்டிருக்கப்பவர்களுக்கு காலம் கை கொடுக்காதா? இப்பொழுது காற்று திரும்பி அடிக்க தொடங்கிவிட்டதாக நான் உணர்கிறேன். நிச்சயமாக தேர்தல் ஆணையத்தில் சிம்பிள் சின்னத்தை பொறுத்தவரை அதற்கு கையெழுத்திடும் உரிமை அண்ணன் OPS க்கு உண்டு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரை உண்டு என்கிற நிலைப்பாட்டை நிச்சயம் தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்பொழுது ஒரு புதிய பூகம்பம், புதிய புரட்சி கட்சியை பரிசுத்தப்படுத்துகக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும் என்று நான் உறுதியாக இருக்கிறேன்.
அப்படி நம்புறீங்களா இல்லை இரட்டை இலை முடங்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முடங்கக்கூடாது என்பது எங்கள் ஆசை. எப்பொழுதுமே இரட்டை இலை சின்னம் முடங்குவதில் எங்களுக்கு ஏற்பாடும் இல்லை, அதில் மகிழ்ச்சியும் இல்லை. ஆனால் ஒரு கெட்டவன் கரங்களிலே போய் அந்த கட்சி தொடர்ந்து தோற்று தோற்று பச்சிலையாம் இரட்டை இலை சின்னம் வெற்றிக்கே இலக்கணம் வகுத்த சின்னம். அப்படிப்பட்ட ஒரு சின்னம் கட்டுத்தொகை இழந்தது, மூன்றாம் இடத்திற்கு போனது, நான்காம் இடத்திற்கு போனது, நாம் தமிழருக்கும் கீழே போனது என்கிற அவமானங்கள் எடப்பாடியால் உருவாகிற போது, ஐயோ இந்த சின்னத்தை மீட்க வேண்டும், ஒன்று மீட்க வேண்டும், மீட்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. மீட்போம் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அப்படி மீட்க முடியாத நிலை வந்தால் எடப்பாடி கையில் இருந்து அந்த சின்னம் அவமானப்படுவதை விட அது முடங்கி போவதை மேல் என்கின்ற வருத்தம் தோய்ந்த விருப்பம் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அப்படிப்பட்ட நிலை வரக்கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
கொடநாடு வழக்கில் வந்து எடப்பாடி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இது இது கிடையாது. தினகரன் சொல்றாரு, கொட எடப்பாடி வந்து தன் மேல உள்ள வழக்கில் வந்து தன்னை காப்பாற்றுறதுக்காக வந்து அதிமுக தொடர்ந்து தோக்கடிச்சிட்டே இருக்காரு அப்படின்னு.
நிச்சயமாக நீங்கள் அதிமுக ஒன்றுபட்டால் முதல் பயம் யாருக்கு வரும்னா திமுகவுக்கு வரும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தங்கள் ஆட்சியை நம்பி மகிழ்ச்சியாக இருப்பதை விட எடப்பாடியை நம்பித்தான் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனை கூப்பிட்டு கேளுங்கள், எடப்பாடி இருக்கிறவரை நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம். எடப்பாடி கட்சியை ஒன்றுபட விட மாட்டார். எங்கள் இளைய தளபதி தம்பி உதயநிதிக்கு பட்டாபிஷேகம் நடத்தி முடிக்கிற வரை அதிமுக ஒன்றுபடாது. அதுக்கான உத்தரவாதத்தை எங்களுக்கு எடப்பாடி தந்திருக்கிறார். எப்படிப்பா தந்திருக்கார்? அவர் மீதான எந்த வழக்கும் முன்னெடுக்கப்பட மாட்டாது. கொடநாடு கொடகல் வழக்கு தொட்டிலிட்டு தூங்க வைக்கப்படும். அவர் சம்பந்தி மீதான வழக்கு கோமாவிலே கிடத்தப்படும். அவர் மீதான எந்த வழக்கின் மீதும் எந்த நடவடிக்கையும் இருக்காது. அவர்கள் சொல்வது போல எடப்பாடிக்கு இன்னைக்கு வரையும் தேர்தல் பிரச்சாரங்களிலே Stalin சொன்னது என்ன? அத்தனை அமைச்சர்களும் சிறைக்கு போவார்கள், கொடநாடு குற்றவாளி எடப்பாடி, அவர் தொண்ணூறு நாட்களிலே அவரை குற்றவாளி என்று நாங்கள் நிரூபிப்போம், இப்படியெல்லாம் அவர்கள் தான் சொன்னார்கள். அப்படி சொன்னவர்கள் இன்றைக்கு வரை எடப்பாடி வீட்டுக்கு ஒரு டிஏவிசி, ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை கூட நடக்கவில்லை. ஆக எடப்பாடியை பொத்தி பாதுகாப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
தன் மீதான வழக்குக்கு பயந்து அதிமுக அடமானம் வச்சுட்டாருன்றீங்களா?
ஆமா சார், என்ன வழக்கு சார்? கொலை வழக்கு சார்.
இல்லை, ஒரு கட்சியோட பொதுச் செயலர் சட்டசபையில் அவ்வளோ காரசாரமாக பேசுறாரு.
சகோதரர் ஏன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் லட்சுமிகாந்தன் ஒரு பத்திரிகையாளர் கொலை செய்யப்பட்டார். அந்த கொலை வழக்கில் அன்றைக்கு திரையுலகத்தினுடைய ஜாம்பவானா இருந்த எம் கே தியாகராஜ பாகவதரும் என் எஸ் கிருஷ்ணனும் சிறைக்கு போனாங்க சார், ஆயுள் தண்டனை வாங்கி. நீங்கள் அதுக்காக வந்து நீங்கள் பெரிய பதவி கட்சியோட கொள்ளு பொதுச் செயலாளருக்காக நீங்கள் கொலை பண்ணிக்கலாமா, கொள்ளை அடிச்சுக்கலாமா? நான் என்ன கேட்க, உங்கள் மீது இந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. ஏன் எடப்பாடி கொடநாடு என்கின்ற வார்த்தையை உச்சரிப்பதற்கு ஏன் பயப்படுகிறார்? இன்றைக்கு தீர்மானம் போட்டார்ல, நாங்கள் வணங்குகிற தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வாசம் செய்த கொடநாடு கோவிலுக்குள் உள்ளே புகுந்து கொள்ளையடித்து ஆவண கொள்ளை நடத்தி அந்த கோவிலை காத்து கொண்டிருந்த கூர்க்காவை கொலை செய்த கொலைகார கும்பலை இன்று வரை கண்டுபிடித்து தண்டிக்காத திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டிக்கிறோம் என்று ஒருவரை தீர்மானம் ஏன் எழுதவில்லை?
அப்ப ஏன் நீ கொடநாடுன்னா பயப்படுற? உன் சம்பந்தி மீதான வழக்கு. அப்ப என்ன சொன்ன? சிபிஐக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வழக்கை எடுத்து போன போது சொன்ன விளக்கம், முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் கையில் தான் லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கிறது, குற்றம் சுமத்தப்பட்டிருப்பது முதலமைச்சருடைய சம்பந்தி. அப்படி இருக்கிற போது முதலமைச்சர் தன் சம்பந்தியை தானே விசாரிக்க முடியாது, எனவே சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று அந்த வழக்கை சிபிஐக்கு நகர்த்த வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடிய திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவர் இப்பொழுது முதலமைச்சர் இல்லை, லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் கையில் இல்லை, எனவே நாங்களே அந்த வழக்கை முறையாக விசாரிக்கிறோம் என்று திரும்ப பெற்றுக் கொண்டு வந்தார்கள். இன்று வரை அந்த வழக்கில் எங்க சார் எஃப்ஐஆர், எங்க சார் சோதனை சொல்லுங்க? தடயங்கள் நீர்த்து போகாதா? ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியால் எடப்பாடிக்கு தரப்பட்ட பெரிய துன்பம் என்ன சார்? ஆட்சிக்கு வந்தோன்னே திமுக சொல்றாரு, நான் ராசியான வீடு எனக்கு இதுதான், நான் இங்கிருந்து தான் முதலமைச்சராக இருந்தேன், இதே வீட்டில் எதிர்க்கட்சி தலைவராக நான் இருந்துக்கிறேங்கிறாரு. வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து சட்டமன்றத்தில் அண்ணன் OPS அவர்களை முதல் வரி இருசை முதல் இருக்கையிலே உட்கார வைப்பது எனது தனிப்பட்ட உரிமை. அவர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அவரை எங்கே அமர வைப்பது என்பது சபாநாயகருக்குள்ள பிரத்யேக உரிமை என்று சொன்ன அப்பாவு முதலமைச்சர் இருந்துச்சு Stalin சொல்றாரு, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய பங்காளி வன்மத்தில் அவரை முதலமைச்சரில் உட்கார வைக்கக்கூடாதுன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு, அதனால் அவருடைய விருப்பத்தை ஏற்று ஓபிஎஸ்ஐ மூன்றாவது வரிசைக்கு மாற்றுங்கள் சொன்னவுடன் சபாநாயகர் சைலண்ட் ஆகி அப்படி பின் இருக்கைக்கு மாற்றுறாங்க. அப்போ இவையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு ஒப்பந்த அரசியலைத்தான் எடப்பாடி முன்னெடுக்கிறார். எடப்பாடி தனது தேர்தல் விண்ணப்பத்தில் பல தகவல்களை மறைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு வழக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை போடுகிறது. அந்த வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை நீதிமன்றத்தில் சொல்கிறது, இந்த தகவல்களை மறைக்கிறது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. இதே விவகாரம் அண்ணன் OPS உடைய மகன் ரவீந்திரநாத் மீது வருகிற போது அவர் தகவல்களை மறைத்தது குற்றம் என்று நீ தீர்ப்பு வாங்குகிறது. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, OPS மகனை தண்டிக்க வேண்டும், எடப்பாடியை காப்பாற்றுகிறார்கள். இதுவரை எடப்பாடிக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் கொடுக்கப்பட்ட துன்பம் ஒன்று சொல்லுங்க சார். சட்டமன்றத்திற்கு உள்ளேயே எடப்பாடியினுடைய முகவரான கே பி முனுசாமி சொல்றாரு, ஒன்று நீங்க ஆட்சி செய்யணும், நீங்க எங்களை திட்டுங்க, நாங்கள் உங்களை திட்டுறோம், நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இருந்துப்போம். மைண்ட் வாய்ஸ் நினைச்சுக்கிட்டு சட்டமன்றத்துக்குள்ளே பேசுறாரு. இப்படிப்பட்ட உடன்பாடு அரசியல் அம்மா இருந்த காலத்தில் இருந்ததா? அப்படி ஒரு உடன்பாடு ஒப்பந்த அரசியலை அம்மா மேற்கொண்டிருந்தால் அவர் சிறைக்கு போயிருப்பாங்களா? ஆக என்னை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடர் வெற்றிக்கு ஏதுவாக அதிமுகவை பிளந்து வைத்துக் கொண்டு தொடர்ந்து அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பை எடப்பாடி தான் கொடுக்கிறார். இன்றைக்கு பேசுகிற போது சொல்றார், மகனை முதலமைச்சராக்கி விட்டார்கள் Stalin. நீ Stalin ஐ முதலமைச்சர், ஆமா Stalin ஐ முதலமைச்சராக்கினது நீ தானே.
மன்னராட்சிலாம் சொல்றாரு. ம்
Amitshah அவர்களும் அண்ணன் OPS அவர்களும் தங்கள் அனுபவத்தின் மூலம் சொன்னாங்கல்ல ஒரு அறிவுரை, பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தோம், பத்து வருஷம் இருந்தோம்னா சொன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், அதை வந்து எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதை சமன் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கூட்டணியை விசாலப்படுத்து. அமமுக ஒன்றும் பகை கட்சி அல்ல, அவர்களை உள்ளே கொண்டு வருவோம், தேமுதிக உள்ளே வரட்டும், புதிய தமிழகம் உள்ளே வரட்டும், கூட்டணியை கொஞ்சம் விசாலப்படுத்தினால் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுத்து விடலாம் என்று Amitshah அவர்கள் தொடங்கி அண்ணன் OPS வரை சொன்னபோது அதை ஏற்க மறுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டில் உட்கார வைத்தது எடப்பாடி தானே.
இப்போ அவர் என்னென்ன என்ன ஜெயிப்பார்?
நம்பினார ஜெயிப்போன்னு
எங்க ஒரு முதலமைச்சராக இருந்தால் உனக்கு இப்போ த உளவுத்துறையிலேருந்து தகவல் வந்திருக்காதா? உனக்கே தகவல் வருதுன்னு சொன்னால் இந்த தேசத்தினுடைய உள்துறையை வைத்திருக்கும் Amitshah வுக்கு தகவல் போயிருக்காதா? சொல்லுங்க பார்க்கலாம். இதுவரை எடப்பாடி எதை சொல்லி நிறைவேற்றியிருக்கிறார் சொல்லுங்க? மெகா கூட்டணி அமைத்து விட்டாரா? எந்த ஈரோடு கிழக்கில் என்ன சொன்னாரு? எழுபத்தி மூணிலே புரட்சி தலைவர் திண்டுக்கல்லிலே நடத்திய புரட்சியை நான் ஈரோட்டு கிழக்கு தேர்தலில் நடத்தி காட்டுகிறேன். OPS விலகச் சொல்லுங்கள், TTV Dinakaran உடைய வேட்பாளரை திரும்ப பெற வையுங்கள், நான் வெற்றி பெற்று காட்டுகிறேன் என்று சொன்னாரா இல்லையா? பத்தாவது சுற்றில் காங்கிரஸ் கட்சியிடம் கட்டுத்தொகை காப்பாற்றுவதற்கு தண்ணி குடித்தார், முட்டி போட்டு மூடி ஒதுங்கினார். இதுவரை எடப்பாடி சூழ் சுத்தக்காரரா? சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறாரா? சொல்லுங்க சகோதரர். ஒற்றை தலைமை கற்பனை என்று சொன்னீர்ல, ஒரு ஓட்டில் இருவர் தேர்வு என்று தொண்டனை ஏமாத்தி, மக்களை ஏமாத்தி, உங்களை மாதிரி பத்திரிகைக்காரங்களை ஏமாத்தி ஒற்றை தலைமை கற்பனை யார் சொன்னது? அப்படி சொல்லிவிட்டு அடுத்த வாரத்திலேயே OPS நீக்கினியே. நீ விவாகரத்து பண்றதுக்கு திட்டம் வச்சுக்கிட்டு ஏயா கல்யாணம் பண்ற? ஒற்றை தலைமையை வைத்து உன் தலைமையில கட்சியை கைப்பற்றிக் கொள்வதற்கு ஒரு நரிசூழ்ச்சி செய்து கொண்டு தேர்தல் நடத்தினீல, தொண்டனை ஏமாத்தினீல. எதுல சார் நான் நான் எத்தனை கோணத்தில் இருந்து பார்த்தாலும் எடப்பாடியிடம் பத்தினித்தனத்தை நான் பார்த்ததே கிடையாது.
Janaki MGR ஓட நூற்றாண்டு விழா சமீபத்தில் நடத்தினாங்க. அதில் திரும்ப திரும்ப சொன்ன வார்த்தை வந்து இரட்டை கிடைக்க காரணமானவர், கட்சிக்காக எல்லாத்தையும் திறந்துட்டு போனவர் அப்படின்னு. ஸோ அவங்க சொல்ல வர்றது வந்து OPS Sasikala வந்து வெளில போகணும், OPS Sasikala பெருந்தன்மையோட போகணும் அப்படின்றாங்க.
இதே ஜானகி அம்மாவை எடப்பாடி என்ன சொன்னார்? OPS ஜானகி அணியில் இருந்தவர், என்ன தீண்டத்தகாத அணியா?
ஏஜென்ட்டாக வேலை பார்த்தாருனா
புரட்சி தலைவருடைய மனைவி. சரி, நான் கேட்கிறேன், ஜானகி அணியில் இருந்தவர் என்பதை OPS என்னைக்காவது மறைத்திருக்கிறாரா? அது அம்மாவுக்கும் தெரியுமே. அதற்கு பிறகுதானே ஏன் நீ சேவலில் நின்ன உன்னை விட்டு இப்படி ஜானகி உட்காருதா OPS வந்து அண்ணன் மூன்று முறை முதலமைச்சர் ஆக்கினாங்க. அன்றைக்கு எந்த ஜானகி அணியில் இருந்தால் குற்றம் என்று சொன்னாயோ, எந்த வெண்ணிற ஆடை மூ நிர்மலாவுக்கு பூத்தி ஏஜெண்டாக இருந்தார் என்று வெண்ணிற ஆடை நிர்மலாவை சிறுமைப்படுத்தினாயோ, அவர்களையெல்லாம் அழைத்து வந்து கூட்டம் நடத்துகிறாய். ஜானகி அம்மா தன் திரைப்படத்தில் உழைத்து நடித்து வாங்கிய சொத்து தான் தலைமை கழகம். அதற்கு ஜானகி அம்மாவுடைய பேர் வைக்கணும்னு சொன்னதுக்கு உள்ள கலவரம் பண்ணார். முடியாது முடியாதுன்னு சொல்லி கரெக்டாக பண்ணார். பாவலர் மதியை கூப்பிட்டு தூண்டி விட்டு பேச வைத்தார். அன்னைக்கு ஜெயஸ்ரீ பிரபாகரன் தான் இது வந்து இந்த கருத்தை முன்மொழிந்தார். நான் இதை என்ன சொல்றேன்னு கேட்டேன், எதிலும் உண்மை இல்லை. இப்போ ஜானகி அம்மாவை வந்து திடீரென்று அவருக்கு அன்னை ஜானகி மீது பற்று வந்து விட்டது.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
பற்று இல்லை, ஒன்றுமே கிடையாது. அதாவது நான் வந்து பெருந்தன்மையோடு என் அரசியல் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு விட்டேன். நான் பொதுச் செயலாளருக்கு பிறகு என்னிடம் பெருந்தன்மை இருக்கிறது என்று ஒரு போலி தோற்றத்தை உருவாக்குவதற்கு தான் அந்த கூட்டமே. அங்கே போயிட்டு என்ன பண்றாரு, ஏஐ தொழில்நுட்பத்தில் MGR பேசுறாராம். இவரை பார்த்து, Edappadi Palanisamy தம்பி உழைத்து முன்னுக்கு வந்தவர். இவர் எப்படி உழைச்சு முன்னுக்கு வந்தார்னு தெரியாதா? Edappadi Palanisamy கூவத்தூர் குத்தகைசாமி என்பது MGR உடைய ஆன்மாவுக்கு தெரியாதா? உண்மையாகவே ஏஐ தொழில்நுட்பத்தில் MGR பேசியிருந்தா எப்படி பேசியிருப்பாரு? ஏண்டா படுபாவி, என் தொண்டனுக்கு நான் கொடுத்த உரிமையை பறிச்சு விட்டியே, மாற்றக்கூடாது என்று நான் எழுதி வைத்த உயிலையே மாற்றி விட்டியே, என் கட்சியை அழிச்சிட்டியே, இரட்டை இலை சின்னம் தோல்வியுற்றதே கிடையாதே, அப்படி தோற்று பழகாத ஒரு சின்னத்தை பத்து தேர்தலில் தொடர்ந்து தோக்க வச்சுட்டேடா பாவி என்று MGR உண்மையாக பேசியிருந்தால் அப்படித்தானே பேசியிருப்பார். ஆக எடப்பாடி நடத்துகிற மிக மலிவான யுக்திகளும் அவருடைய முன்னுக்கு பின் முரண்பாடான பேச்சுக்களும் மிக மிக மலிவானவை. ஜானகியம்மா வச்சுட்டு அவர் அரசியல் பண்ணது வந்து ஜானகியம்மாவுடைய ஆன்மாவும் அதை ஏற்காது, எம்ஜிஆரும் உடைய ஆன்மாவும் ஏற்காது. நான் என்ன கேட்குறேன், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரட்டை இலை சின்னத்தினுடைய தயவு இல்லாமல் சேவல் சின்னம் என்கிற ஒரு சின்னத்தை புது சின்னத்தில் நின்று முதல் தேர்தலிலேயே எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற அளவுக்கு வெற்றி பெற்று தன்னை உறுதிப்படுத்தி காட்டினார். அப்படி உறுதிப்படுத்தி காட்டிய இவரால் அதிமுகவை வெற்றிகரமாக வழிநடத்த முடியும், நம்மால் முடியவில்லை, நீங்களே நடத்துங்க அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு போனாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது புது சின்னத்தில் நின்று ஜெயிச்சு காட்டிங்களா? ஈரோடு கிழக்கில் ஜெயிச்சு காட்டிங்களா? அங்கே தான் விட்டு கொடுத்தோமே, ஜெயிச்சிட்டிங்களா? அல்லது அதிமுகவை வெற்றி இப்போ நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டிங்களா? ஆக வெற்றி பெற்ற ஒரு தலைவனிடம் கட்சியை விட்டு கொடுத்துட்டு போகலாம்ன்ற எண்ணம் எல்லோருக்கும் வரும். நீ வெற்றி பெற்ற ஆள் இல்லையே, கட்சியை அழிக்கின்ற ஒருவர். அப்படி இருக்கிற போது உம்மிடம் கட்சியை விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்கிறதே முதல்ல தப்பு. இன்னொன்று, ஜானகியம்மா ஒரு தேர்தலில் தோத்த உடனே அப்பப்பா போதும்பா அப்படின்னு சொல்லி ஜெயிச்சு அம் அம்மாட்ட ஒப்படைச்சிட்டாங்க. நீ பத்து தேர்தலில் தோத்த பிறகு கூட நான் கட்சியை எஞ்சியுள்ள இயக்கத்தையும் அழிக்காமல் விட மாட்டேன் என்று விட அடம்பிடிக்கிறது நீ ஜானகியம்மாவை பொருத்தி காட்டுவது, அதை ஒப்புமை சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? ஜானகியம்மாவிட்டக்கூடிய பெருந்தன்மை வந்து உண்மையாகவே வர வேண்டியது எடப்பாடிக்குத்தான். நான் தோற்றுவிட்டேன், என்னால் அதிமுகவை வெற்றி பெற வைக்க முடியவில்லை, எனக்கு அந்த சக்தி இல்லை, அதிமுகவை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நடத்துங்கள், எல்லோரும் வாங்கள் சேர்ந்து நடத்துவோம், என்னால் தனிப்பட்டு த ஒற்றை தலைமையாக இந்த கட்சியை வெற்றி பாதைக்கு திருப்ப முடியவில்லை, நான் பேராசைப்பட்டு விட்டேன், நான் எடுத்த முடிவு அனைத்தும் தவறாக போய்விட்டது, வாங்கள் ஒன்றுபட்டு நடத்துவோம் என்று சொல்ல வேண்டிய பொறுப்புத்தான் எடப்பாடிக்கு இருக்கிறது. உண்மையாகவே தியாகம் செய்ய வேண்டியவர் எடப்பாடியை தவிர நாங்கள் அல்ல.
Annamalai வருகை, Annamalai வந்து லண்டன்லேருந்து வந்ததுக்கப்புறம் சமீப காலமாக வந்து அதிமுக ஒன்றும் பெருசாக விமர்சிக்கல. லண்டன்ல இருந்தப்போ கூட ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அதில் வந்து ஒரு கட்சி பதினாலு சதவீதம் கீழே குறையும் அப்படின்றார். அது கிட்டத்தட்ட அதிமுக சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்ததுக்கப்புறம் அதிமுக பெருசாக விமர்சிக்கல. ஸோ வந்து பாஜக திரும்ப எடப்பாடி அதிமுக விரும்புது, OPS கழட்டி விட போகுது அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்.
அப்படி பார்த்தால் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று எடப்பாடியும் சொன்னார். அதிமுகவினுடைய சித்தாந்த எதிரிகளாக இருந்த எஸ்டிபியினுடைய மாநாட்டில் போய் கலந்துக்கினார். உலகத்திலேயே மிக மோசமான சர்வாதிகார கட்சி, மதவாத கட்சி, ஊழல் கட்சி பாஜக தான் என்று பொன்னையனை விட்டு பேச வைத்தார். கே பி முனுசாமியை விட்டு விமர்சிக்க வைத்தார். இப்படியெல்லாம் விமர்சித்த எடப்பாடி சமீப காலமாக அவர் ஏன் பாஜகவை விமர்சிக்க மறுக்கிறார்? இன்னைக்கு கூட பேசுகிற போது சொல்ல வேண்டியதானே, நம் தலைமையில் கூட்டணி, பாஜக கூட கூட்டணி இல்லை என்று பேசியிருக்கலாம் அல்லவா?
இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட தெளிவுபடுத்துறாங்க சார், கூட்டணி இல்லை, பாஜக கூட்டணி இல்லைன்னு.
இல்லை, ஏங்க இன்றைக்கு தொண்டர்களை அழைத்து வந்து தேர்தல் யுக்திகளை நடத்துவதாக சொல்லக்கூடிய பொதுக்குழுவில் அதிமுகவினுடைய நிலைப்பாட்டை உறுதிபட சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லவில்லை? இப்பொழுது தேர்தல் அந்த நேரத்தில் அமைக்கிற கூட்டணிங்கிறாரு. நேற்று வரை ஒட்டுமில்லை உறவுமில்லை என்கிற வார்த்தை சமீப காலத்தில் இல்லை, பார்த்தீங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, எடப்பாடியும் பாஜகவை விமர்சிப்பதில்லை சமீப காலத்தில். ஏன் என்று சொன்னால் அவருக்கு உள்ளிருந்து தரக்கூடிய அழுத்தங்கள், குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென் மாவட்டங்கள், அதை தொடர்ந்து இந்த மேற்கு மாவட்டங்கள் என்று கொங்கு கொங்கு பெல்ட்டு, கோயம்புத்தூர், நாமக்கல், சேலம் இந்த பகுதிகளெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது வலுவாக கால் ஊன்றி விட்டது. இந்த தேர்தலில் பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதத்தை பாஜக தலைமையிலான கூட்டணி பெற்றிருக்கிறது. அப்படி இருக்கிற போது பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அதனை வேலுமணி ஏற்பாரா?
இல்லை, அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார் ஒரு தடவை, பாஜக கூட்டணி அமைச்சிருந்தா நம்ம பதினாலு சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
என்ன சொன்னார்? முப்பது முப்பது சீட்டு ஜெயிச்சிருப்போம்னார், முப்பது தொகுதிகளை ஜெயிச்சிருப்போம்னு சொன்னார். அப்போ அதை கெடுத்தது யாரு? சேர்ந்திருந்தா ஜெயிச்சிரு சேர்ந்திருந்தா ஜெயிச்சிருப்போம், கெடுத்தது எடப்பாடின்றதான் அவருடைய அர்த்தம்.
Annamalai ன்றாங்க.
நீங்க நல்லா புரியுங்க. Annamalai காரணம் காட்டுவது Annamalai யை இவர்கள் காரணமாக்குகிறார்களே தவிர கூட்டணி வேண்டாம் என்கிற முடிவை எடுத்தது எடப்பாடி தான். எடப்பாடியை பொறுத்தவரை யாரிடமும் பெற வேண்டியதை பெற்றுக்கொண்டு விட்டால் அவர்களோடு உறவை முறிப்பார், அவர்களோடு அவர்களை மோதுவதற்கு தயாராவார், அவர்களை அழிப்பதற்கு முயற்சிப்பார்.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எடப்பாடி கூட சமீபத்தில் ஒரு பேச்சு வந்துச்சு, ஒத்த கருத்துடையவர்கள் கூட்டணி அப்படின்னாரு. அது பாஜக கூட்டணியான ஒரு பேசு வரனதுக்கப்புறம் இல்லை நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே அப்படின்னு அவர் தெளிவுபடுத்திட்டாரு.
இல்லை சார், நான் ஒன்று
ஆனால் Annamalai வந்து போறதுக்கு முன்னாடி தற்கூரி கிணத்து தவளை அப்படின்னு எடப்பாடியை கடுமையாக விமர்சிக்கிறாரு.
இல்லை இல்லை அது இல்லை அது அது ஒரு வினைக்கான எதிர்வினையாகத்தான் நான் பார்த்தேன்.
வந்ததுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லையே.
Annamalai அவர்களை நீ எப்போ அரசியலுக்கு வந்த, என் வயசு இருக்குமான்றான். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக ஒரு ஐபிஎஸ் படித்து, நான் என்ன கேட்குறேன், நான் பள்ளிக்கூடத்தில் பத்து வருஷம் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ்னு படித்து வந்தேன். அவன் முதல் தேர்வுலேயே பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணிவிட்டான்னு சொன்னால் அவன் திறமைசாலியா? நீ ஏன் கோவப்படுற? அவரை உடனடியாக நியமனம் செய்கிறார்களோ லேட்டாக பண்ணுறாங்களோ அது பாஜகவின் உட்பிரச்சனை. நீ Annamalai யை விமர்சித்தாய், அவர் திருப்பி விமர்சித்தார். நான் இப்பொழுது நீங்கள் கேட்ட கேள்வி, Annamalai விமர்சிப்பதை குறைத்திருக்கிறாரே, அவரை பொறுத்தவரை என்ன நினைக்கலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பை கொடுக்காமல் தடுக்க வேண்டும் என்கின்ற இலக்காயை அவர் தீர்மானித்திருப்பார். அப்படி தீர்மானிக்கிற போது பதினெட்டு புள்ளி அஞ்சு இருபது சதவீதத்தை எட்டி இருக்கிறது பாஜக கூட்டணி என்று சொன்னாலும் இன்னொரு இருபது சதவீதம் தேவைப்படுகிறது. அப்பொழுது பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவையும் அந்த கூட்டணியில என்டிஏல கொண்டு வரணுன்ற திட்டம் அவருக்கு இருக்கலாம்.
சமீபத்தில் செங்கோட்டையன் கூட சொல்றாரு, தேர்தல் நேரத்தில் தான் முடிவு பண்ண முடியும் அப்படின்றார்.
ஆமா, அப்போ அதுக்கு இடையூறாக இருந்தால் எடப்பாடி இடையூறாக இருக்கக்கூடும். அதனால எடப்பாடி இடையூறாக இருந்தால் எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகுவதற்கு அதுவும் ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரை Annamalai அவர்கள் விமர்சிக்காமல் இருப்பதற்கு காரணம், அவர் நேசிக்கிற அதிமுக என்கிற இயக்கமும் அதிமுக தொண்டர்களும் பாஜகவினுடைய உறவை நேசிக்கக்கூடிய தொண்டர்களுடைய அது அபிலாஷைகளை ஏற்றுக்கொண்டும் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகத்தான் அதை அவர் விமர்சிக்காமல் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். அதனால இருதரப்பிலுமே இப்போ எடப்பாடியிடம் என்ன எண்ணம் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அதிமுக தொண்டர்களிடம் பாஜக கூட்டணி உருவாக வேண்டும். ஏன்னா பாஜக கூட்டணியோடு இருந்து தானே நம்ம எழுபத்தஞ்சு சீட்டு பிடிச்சோம். அன்னைக்கு கூட்டணியை விசாலப்படுத்தாதான் தவறே தவிர பாஜகவோடு கூட்டணி வைத்தது தவறாக கருத முடியாது. அதனால காங்கிரஸ் அங்கே இருக்கிற போது காங்கிரசினுடைய நேரடி இயக்கமான பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதில் தவறு கிடையாது என்கின்ற எண்ணம் தொண்டர்களிடம் அதிகமாக இருக்கிறது.
அந்த எண்ணம் எடப்பாடிக்கு ஏற்பட்டு எடப்பாடி மனம் மாறி பாஜக ஏற்றுக்கொண்டால் OPS நிலைமை என்ன?
ஏங்க இல்லை, நான் நான் ஒன்று சொல்லட்டுமா? அதிமுக ஒன்றுபட வேண்டும். அதில் வந்து எடப்பாடின்ற தனிநபரை நாங்கள் பார்க்கல. எடப்பாடி அதிமுகவினுடைய ஒற்றுமைப்படுதலுக்கு நிச்சயமாக உடன்பட மாட்டார் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அப்படி அவருக்கும் நல்ல புத்தி வந்தால் எல்லோரையும் ஒன்றிணைத்து அதிமுக ஒன்றுபட வேண்டும். ஆனால் அதிமுகவை தோல்வி பாதையிலே பத்து பத்து முறை ஆட்படுத்தி அந்த இயக்கத்தை ஒரு கேலி பொருளாகிவிட்ட எடப்பாடியை பொறுத்தவரை அதிமுகவை வழிநடத்தும் தகுதி என்பது அவருக்கு இல்லை என்பதை எதிர்காலம் முடிவு செய்யும்.
இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுக எனக்கு வேணாம், நான் பாஜக கூட கூட்டணி போய்க்கிறேன் அப்படின்னு Annamalai ஏற்றுக்கிட்டு பாஜக கூட அவர் கூட்டணி போயிட்டேன்னா உங்கள் நிலைமை என்னன்னு நான் கேட்குறேன்.
இல்லை, அப்படியெல்லாம் நிலைமையெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இது என்ன, இதுக்கு தனிப்பட்ட சொத்தா சுகமாக கைவிட்டு போவதற்கு பொது பொது வாழ்க்கை என்று வந்து விட்டோம் என்று சொன்னால் எங்கிருந்தாலும் சேவைகள் தொடரப்போகிறது.
ம் இல்லை, கட்சி தான் உங்கள் உங்கள் அணி தான் கேட்குறேன். ம்
எங்களுடைய எதிர்காலத்தை பாஜகவோ அல்லது எடப்பாடியோ மற்ற ஏன் OPS உடைய எதிர்காலம் என்னென்று, ஏன் அவருக்கென்று மக்கள் செல்வாக்கு இருக்கிறது.
OPS எதிர்காலம் என்னன்னு இருக்குல்ல,
அவரை தனிமைப்படுத்த அரசியலே முடியாது. அவருடைய அவருடைய தயவை அவருடைய தயவு இல்லாமல் தென் மாவட்டம் மட்டுமல்ல தமிழகத்திலே அனைத்து இந்திய அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எப்படி நாலரை வருஷம் ஆட்சியை காப்பாற்றி கொடுப்பதற்கு அன்றைக்கு OPS வந்து தான் காப்பாற்றி கொடுத்தார், உண்டா இல்லையா?
பாஜகவை நம்பி இல்லைன்றீங்க.
அதுபோல எதிர்காலத்தில் அதிமுகவை வெற்று பாதைக்கு திருப்ப வேண்டும் என்று சொன்னால் OPS வந்தால்தான் முடியும் என்பதுதான் உண்மையான நிலை.
இல்லை, ஒரு ஐயம் இருக்கான்னு கேட்குறேன். பாஜக வந்து எடப்பாடி நோக்கி போயிடுமோன்னு ஒரு ஐயம் இருக்கா உங்களுக்கு?
அப்படிப்பட்ட ஐயம் எங்களுக்கு இல்லை. இல்லை, அப்படிப்பட்ட ஐயம் எங்களுக்கு இல்லை. எங்களை பொறுத்தவரை நாங்கள் வெளிப்படையாக இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி அமைய வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். காரணம், பாரதிய ஜனதா கட்சி தனித்து நின்றால் அது அதிமுகவினுடைய வாக்கு வங்கிகளை கபலீகரம் செய்வதாக அமைந்துவிடும். ஏனென்று சொன்னால், முன் நான் சொன்னது போல பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன், மூன்றரை சதவீதம் பிராமண சமுதாய மக்கள் அம்மா இருக்கிற வரை அதிமுகவுக்கு வாக்களித்தார்கள். அம்மாவின் மறைவுக்கு பிறகு அந்த மூணரை சதவீதம் அப்படியே ஓ டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. எங்கன்னா பாஜகவுக்கு போயிடுச்சு. அதுபோல் இன்றைக்கு எடப்பாடியினுடைய அரசியல் வன்மம் ஒரே குறிப்பிட்ட சமூகம் சார்ந்தவர்களாக திருமதி Sasikala, Dinakaran, OPS என்பவர்களை எல்லாம் கட்சியிலிருந்து நீக்கி இப்போ என்ன மாதிரி ஆட்களை எல்லாம் ஒரு தப்பும் பண்ணலை. ஜனநாயகம் வேண்டும் சொன்னேன் தவிர நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை. இன்னும் சொல்லப்போனால் நான் அதிகமாக உழைத்தது எடப்பாடிக்குத்தான், அது அவர் மனசாட்சிக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட எங்களை எல்லாம் நீக்கியதன் மூலம் ஒரு சமூகத்தை இவர் அழிக்க பார்க்கிறார் என்று சொல்லி அதன் அடிப்படையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வருத்தம். இன்றைக்கி திருநெல்வேலியில் எட்டு சதவீத ஓட்டு, ராமநாதபுரத்தில் டெபாசிட் போச்சு, தேனியில் டெபாசிட் போச்சு, திண்டுக்கல் அதிமுக பிறந்த இடம், இரட்டைகளை உதயமான இடம், ஓட்டு சதவீதம் நாலு லட்சம். இப்படிப்பட்ட அவமானகரமான தோல்வி திருச்சியில் தொடங்கி தாமிரபரணி நதிக்கரை வரை ஒரு மிக பெரும் சரிவை அதிமுக சந்தித்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? ஆக எங்களை பொறுத்தவரை எங்களை யாரும் தனிமைப்படுத்த முடியாது. மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எடப்பாடி தன்னை திருத்திக் கொள்ளாவிட்டால் அது அதிமுகவுக்கு பாதிப்பாக வரும். அப்படி பார்க்கிற போது எடப்பாடியை தவிர்த்து விட்டு அதிமுகவை காப்பாற்றுவதுதான் லட்சியம் என்கிற நிலையைத்தான் எல்லோரும் எடுப்பார்கள்.
எடப்பாடி இல்லாத அதிமுக பிளஸ் பாஜகவோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமையும்.
பாரதிய அது கூட்டணியை பொறுத்தவரை நான் ஏன் சொல்றேன்னா இணக்கமான கூட்டணியாக இது அமையும்.
ம்
எப்படி சிறுபான்மை மக்கள் ஓட்டுகளை பெறுவதற்கு காங்கிரசும் திமுகவும் இணைகிற போது திமுகவை நம்பி வாக்களிப்பதை விட கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்க. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? இஸ்லாமிய மக்களை பொறுத்தவரை அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெகு காலமாக தொடர்ந்து வாக்களித்த மக்கள். அப்போ இந்த இரண்டு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி எப்படி அவர்களுக்கு அவசியமாகிறதோ அதுபோல அண்ணா திமுகவுக்கு பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளையும் அனைத்து சமூகங்களுடைய வாக்குகளையும் பெறுவதற்கு இன்றைக்கு மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய பாஜகவை தவிர்த்து விட்டால் அது அதிமுகவின் வாக்குகளிலே மிக பெரும் பேரழிவை உருவாக்கிவிடும்.
சமீப காலமாக உங்கள் மேலே ஒரு விமர்சனம், Marudhu Azhaguraj வந்து சமீப காலத்தில் வந்து Annamalai யும் விஜயும் அதிகமாக புகழ்றாரோ அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, அரசியலிலே என்னை பொறுத்தவரை அவர்கள் தொழில் முனைவோர் போல அரசியல் முனைவோர்கள். அவர்கள் அரசியலுக்கு வர்றாங்க. திரு விஜயினுடைய நோக்கம் ஒரு இரநூறு கோடி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நடிகராருன்ட்டு ஒரு ஒரு டாப் ஸ்டார், நான் மக்களுக்கு எனக்கு பெரிய உச்சத்தை கொடுத்திருக்கிறார்கள் மக்கள், அவர்களுக்கு நான் தொண்டு செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லி வெளிப்படையாக கொள்கைகளை பிரகடனம் செய்து ஒரு மாபெரும் இளைஞர் படையோடு களத்திற்கு வருகிறார். அப்படி முளைக்க முயற்சிப்பவர் மீது என் கருத்து வெந்நீரை ஊற்றுவதற்கு நான் விரும்பவில்லை. அவர் வரட்டுமே, மக்கள் தீர்மானிக்கப் போகிறார்கள். அதுபோல திரு Annamalai அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு கூட ஒன்று வேணாம் சார். Annamalai வருகிறார், Annamalai இல்லாத ஒரு மூன்று மூன்று மாதங்கள் உங்கள் ஒரு பத்திரிகையாளர் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு ஊரடங்கு போல இருந்ததா இல்லையா? Annamalai வந்ததுக்கு பிறகுதான் அதானி விவகாரம் சலசலப்புன்னு எடுத்துக்க வேணாம்.
கொஞ்சம் சலசலப்பு கம்மியாக இருந்துச்சு.
ஆமாம் சார், எப்பொழுதுமே every tree and stones are undisputed சொல்லுவாங்க. கல்லும் மரமும் அமைதியாக இருக்கும், இயங்குபவன் பிரச்சனைக்குரியவனாக இருப்பான். சொல்லப்படுறதா when you are acting உங்க டிஸ்பியூட் வரத்தான் செய்யும். Annamalai இல்லாத மூன்று மாத காலம் ஒரு ஊரடங்கு போல இருந்தது. இப்போ அவர் வந்ததுக்கு பிறகுதான் அதானி விவகாரத்தினுடைய உண்மையான விவரங்கள் வெளியே வருகிறது. அவர் வந்ததுக்கு பிறகுதான் டங்ஸ்டன் விவகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ன தவறளித்தது என்பதை வெளிக்கொண்டு வருகிறார். ஒரு இளைஞனா, ஒரு முப்பத்தொன்பது வயசு ஆளா ஒரு அறிவுசார் அரசியலை முன்வைத்து ஒரு தேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவராக பரபரப்பாக இயங்குகிறார். எனக்கு அவருடைய அரசியல் துடிதுடிப்பாக துருதுருப்பாக இருக்கிறது. வரட்டுமே, என்ன வருத்தம்?
OPS ஒன்றும் வருத்தம் இல்லையா?
அவர் எங்களுடைய கூட்டணி கட்சியின் தலைவர் தானே. அண்ணன் OPS வெற்றி பெற வேண்டும் என்று பம்பரமாய் சுழன்று தேனியில் இதில் ராமநாதபுரத்தில் ஓட்டு கேட்டவர் தானே. எங்கள் கூட்டணி கட்சி தலைவர் சிறப்பாக செயல்படுகிறார் என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லையா?
இல்லை கட்சி மாறிடுவீங்களோன்னு கூட சில பேர் வந்து பயத்தை ஏற்படும்.
என்னங்க, நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு நிலைப்பாட்டை ஆதரிப்பதற்கு நான் கட்சி மாற வேண்டுமா? இப்பொழுது இன்றைக்கு கூட தான் பொதுக்குழுவில் முதலமைச்சரை திரு சி வி சண்முகம், ஒரு முன்னாள் சட்ட அமைச்சர், ஏற்கனவே நீதிமன்றத்தில் கொட்டு வாங்கி வந்திருக்கிறார். யாரையும் நீங்கள் இப்படி தடித்த வார்த்தை கொண்டு தாக்காதீங்க, கண்ணியத்தோடு பேசுங்கள் என்று இன்றைக்கு அவர் பேசுறாரு. அவர் பேசுவது நேரலையில் போகிறது என்பது அவருக்கும் தெரியும். காரணம், அவருடைய அவர் உரிமையாளராக இருக்கக்கூடிய தொலைக்காட்சியை அதை நேரலையில் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சரை அவன் இவன் பேசுறாரு. நான் உடனே ஒரு பதிவு போடுறேன், ஒரு முதலமைச்சரை அவன் இவன் என்று இப்படி பேசுவது தரம் தாழ்ந்த செயல்னு போடுறேன். நான் Stalin ஐ ஆதரிக்கிறேன், திமுக போறேன்னு அர்த்தமா? ஏங்க, ஒரு நிலைப்பாட்டை ஒரு கருத்தை ஆதரிப்பதற்காக நான் ஒவ்வொரு கட்சிக்கும் போக முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். சீமானுடைய கருத்தில் கூட ஒரு கருத்து ஏற்புடையது என்றால் நான் ஆதரிக்கிறேன். இதில் என்ன இருக்குது? என்னை பொறுத்தவரை விஜயனுடைய அரசியல் பிரவேசத்தை நான் வரவேற்கிறேன். வெளிப்படையாக வருகிறார், கொள்கைகளை முன்வைக்கிறார். அதுல விமர்சனங்கள் இருக்கலாம். விமர்சனம் எங்கே இல்லை சொல்லுங்க? கண்ணகிக்கும் கதை உண்டு. இந்த நாட்டில் எதுல சொல்லலை பார்க்கலாம். ஆக எல்லோருக்கும் அரசியல் பகைவர்கள் இருப்பார்கள், அது வேற விஷயம். நான் பகைவனாக இருந்து பார்க்கவில்லை. அவருடைய அரசியல் வருகை மக்கள் ஏற்றுக்கொண்டால் மகிழ்ச்சி. ஒரு இளைஞன் வருகிறார்.
பாஜக வந்து எடப்பாடியை நோக்கி போச்சுன்னா OPS விஜய் கூட்டணி வாய்ப்பு இருக்கா சார்?
என்னதுங்க?
பாஜக எடப்பாடியை நோக்கி போயிட்டு உங்களை கைவிட்டுருச்சு அப்படின்னா விஜயோட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கு.
இல்லை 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 இது நடராஜனுடைய யூகங்களுக்கெல்லாம் நான் எப்படி சொல்ல முடியும்? நான் ஒன்று என்னை பொறுத்தவரை விஜயனுடைய அரசியலில் எனக்கு பிடித்தது, ஒரு அரசியல் இயக்கம் தோன்றுகிற போதே நான் ஆட்சியை பிடிப்பேன், என்னை நம்பி வரக்கூடிய கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுப்பேன் என்று அறிவித்த முதல் அரசியல் கட்சியாக அதை பார்க்கிறேன். அதுபோல தமிழ் தேசியம், திராவிட தேசியம் இரண்டையும் அவருக்கு ஒன்றாக கருதுகிறார். என்ன சொல்றாருன்னா, அவருக்கு தான் சொல்றேன், இந்த மேடையிலேயே பைபிள் கொடுக்குறாங்க, பகவத்கீதை கொடுக்குறாங்க, குரான் கொடுக்குறாங்க.
அரசியல் ச அரசியல் சட்டத்தினுடைய அரசியல் சாசனம் புத்தகம் கொடுக்குறாங்க. அனைத்தையும் ஒன்றோட நெஞ்சில் சேர்த்து கொண்டு நடந்து போகிறார். ஆக எல்லாவற்றிலும் ஏற்புடைய அம்சங்கள் இருக்கிறது. அதில் ஏற்புடையதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கின்ற ஒரு நல்ல நோக்கம்தான். ஆக அதான் சொல்றேன்.
உள்நோக்கம் கற்பிக்க தேவையில்லைன்றீங்க.
ஆக எல்லாத்துலேயுமே அவர் சரியா தானே சார் போறாரு. அப்ப சரியா போகக்கூடிய ஒரு இளைஞனை நம்ம ஏன் சார் விமர்சிக்கணும்?
இல்லை, உங்கள் மீது உள்நோக்கம் கற்பிக்க தேவையில்லைன்றீங்களா?
தேவையில்லை, அவசியம் இல்லை. நான் விஜயனுடைய அரசியலை கூர்ந்து கவனிக்கிறேன், நல்ல விஷயங்களை பாராட்டுகிறேன். அதில் எனக்கு எந்த விதமான அதுக்காக அந்த கட்சிக்கு போகிறேன், நான் என்னை பொறுத்தவரை அப்படி போகணும்னு சொன்னால் வெளிப்படையாக எனக்கு பிடித்திருக்கிறது போவேன்னு சொல்லிட்டு போவேன். இதில் என்ன இருக்குது? என்னை பொறுத்தவரை அரசியல் என்பது தொண்டு. எனக்கு பச்சை மையில் கையெழுத்திடும் பாக்கியத்தை பெற்று பல கோடி பல எஸ்டேட் வாங்கணும், பல நூறு கோடி வெளிநாட்டில் வாங்கணுன்ற கற்ப நிர்பந்தமெல்லாம் எனக்கு இல்லை. நான் எளிமையான ஒரு எழுத்தாளர். அதனால் எனக்கு சுயநலமாக எது பிடிக்குதோ அதை நான் ஆதரிக்கிறேன். அதை என் என் தலைவர் அண்ணன் OPS வெளிப்படையாக என் நிலையை என்றைக்கும் அவர் வந்து கண்டித்ததோ அல்லது வருத்தப்பட்டதோ கிடையாது. ஆதரிக்கக்கூடியவர். அவருமே அத்தகைய எண்ணம் உள்ளவர் தான்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்தை மிக்க நன்றி.
மிக்க நன்றி sir.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.